சார் வணக்கம்.
வணக்கம்.
பாராளுமன்ற தேர்தல் கூடிய விரைவில் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தலில் கூட மோடி அவர்கள் தான் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார், சாதனை படைப்பார் இப்படின்ற மாதிரிலாம் கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்த நிலைமையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ மாறி இருக்கு. ஒரு டைமில் வந்து மோடி தான் வருவாருன்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ வந்து அவர் வர்றது சந்தேகம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா 2 மாதங்களுக்கு முன்பு வரை இந்தியா முழுக்க வந்து இருந்த ஒரு கருத்து என்னென்னா, பாஜக தான் இந்த தேர்தலையும் ஜெயிக்க போகுது, எதிரில் இருக்கிற கூட்டணி, எதிரில் இருக்கிற இந்தியா கூட்டணி வந்து தோல்வியை தழுவ போகுது. ஏன்னா அந்த கூட்டணிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, பிரதமர் யார் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு தெளிவு இல்லை. அதனால் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வந்து சாதனை படைப்பார், பாஜக தான் ஜெயிக்கும், அதுவும் தனித்தே 400 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்பாங்க அப்படின்னு பலரும் சொன்னாங்க. மீடியா பொதுவாக இதைத்தான் பிரதானமாக சொல்லிட்டு இருந்தது. ஏன்னா நீங்கள் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு கோடி மீடியா அப்படின்னு ஒரு வகையவே வந்து இந்த பாஜகக்காரங்க வந்து உருவாக்கிட்டாங்க. கோடி மீடியான்னா இந்த மோடி சொல்கிறது எல்லாம் உண்மை, பிஜேபி சொல்கிறது தான் உண்மை, இதை தவிர வந்து வேறு எதை பற்றியும் நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிற மீடியாக்கள் தான் இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்கிறோம்ல, அந்த பிரதானமான பத்திரிகைகள், பிரதானமான ஊடகங்கள், இது எதுலேயுமே வந்து எதிர்கட்சிகளுடைய பேச்சோ, எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரமோ அல்லது எதிர்கட்சிகளுக்கு பெறுகிற ஆதரவு குறித்த ஒரு வார்த்தை கூட வராது. நீங்கள் ராகுல் காந்தியோட நடைப்பயணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதற்கு பெருகிய ஆதரவை பார்த்து ஒரு மீடியா கூட வந்து அதற்கு சாதகமாக வந்து செய்தியே போடல, படங்களை கூட போடல. இந்த சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்களில் தான் இந்த செய்திகள்லாம் பார்க்க வேண்டியதாக போச்சு. ஸோ அந்த அளவுக்கு மீடியாக்கள் மோடியை வந்து முன்னிறுத்தி, பிஜேபியை முன்னிறுத்தி வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதைத்தான் உண்மை அப்படின்னு பல பேர் வந்து நம்பினாங்க. நீங்கள் இந்த சாதாரண வெகுஜன மக்களை பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் என்னப்பா திருப்பி மூணாவது வாட்டியும் தான் வருவான் போலகுது, இந்த மாதிரியான டாக் வந்து பரவிருச்சு. இந்த பேச்சுக்கள் பரவனத்துக்கு முக்கிய காரணம் மீடியாவோட இந்த ஒருதலை பட்சமான செயல்பாடு தான். ஆனால் இப்போது மக்களுடைய மனநிலையை எவ்வளோ காலத்துக்கு மறைக்க முடியும்? மக்கள் மத்தியில் இந்த மோடி, பாஜக இந்த கும்பலுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை இருக்குன்றதை எவ்வளோ காலத்துக்கு மறைச்சி வேஷம் போட முடியும்? அது முடியாது. அதான் சூரியனை எவ்வளோ நேரத்துக்கு வந்து ஒரு போர்வைக்குள்ளே உன்னால் மூடி வைக்க முடியும்? ஒரு கொஞ்சம் கூட முடியாது. மேகங்கள் கொஞ்ச நேரம் மட்டும்தான் அதை வந்து மறைக்க முடியும். தன்னால் வந்து சூரியன் வெளியே வந்துடுவான். அது போலத்தான் இந்த மோடி அண்ட் பாஜக இந்த கூட்டத்துக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்றது மெல்ல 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 இப்போ வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் எதிர்கட்சி கூட்டணி இருக்கு இல்லையா, காங்கிரஸ் தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமைன்னு கூட சொல்ல முடியாது, அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒரு குடையின் கீழ் வந்து வந்திருக்காங்க. பாஜகவுக்கு எதிரான அத்தனை சக்திகளும் ஒன்றா சேர்ந்து ஒரு குடையின் கீழ் நிற்கிறாங்க. அதில் பிரதானமான கட்சி காங்கிரஸ்.
இப்போது இந்த இந்தியா கூட்டணிக்கு நாடு முழுவதும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நாடு முழுவதும் கணிசமான வரவேற்பும் ஆதரவும் வந்து பெருகி இருக்கு. இதை வந்து இப்போது வெகுஜன மீடியாக்கள் மெல்ல மெல்ல இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக சமூக வலைதளங்களில் அது பெரிய அளவுக்கு வந்திருக்கு. வடக்கில் பாஜகவின் ஆதரவு அதிகமாக இருக்கிற மாநிலங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம், இந்த இரண்டு மாநிலங்களிலும் நிலைமை தலைகீழ மாறி இருக்கு. அங்கே பாஜகவுக்கு ஒட்டு மொத்தமாக 20 தொகுதிகள் கிடைச்சாலே மிகப்பெரிய ஆச்சரியம் எனும் அளவுக்கு தான் இப்போ நிலைமை இருக்குது. நீங்கள் அண்மையில் லாலு பிரசாத் யாதவ், அதாவது ராஷ்ட்ரிய ஜனதாதள் இருக்கு இல்லையா, இந்த கட்சியுடைய நிறுவனர் லாலு பிரசாத் யாதவ், முன்னாள் அமைச்சர், அவர் மீது பல ஊழல் வழக்குகள் சாற்றப்பட்டாலும் கூட மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற செல்வாக்கு இருக்க அது வந்து இன்னும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அந்த லாலு பிரசாத் யாதவ் பல நாட்களுக்கு பிறகு, பல ஆண்டுகளுக்கு பிறகு மக்களை ஒரு பொதுக்கூட்ட மேடையில் சந்திக்கிறாரு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, 15 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் திரண்ட மாபெரும் கூட்டம் அது. அதாவது இங்கே மாதிரி 500 பேர் வந்த கூட்டத்தை வந்து 5 லட்சம் பேர் வந்தாங்கன்னு மோடிக்கு சொன்னாங்களே, அப்படி இல்லை அந்த கூட்டம். 15 லட்சங்கிறது நாங்கள் சொல்கிறது குறைவாக கூட இருக்கலாம். அதற்கும் அதிகமான ஒரு கூட்டம் கூடிய மேடை அது. அந்த மேடையில் வந்து லாலு பிரசாத் யாதவ் பேசின பேச்சு வந்து மோடியை சுக்குநூறாக கிழிச்சிருச்சு. இனி வந்து அந்த பக்கம் தலை காட்ட முடியாத அளவுக்கு வந்து மோடியை வந்து வெளுத்தெடுத்துட்டார் லாலு பிரசாத் யாதவ். மக்கள் மத்தியில் அப்படி ஒரு ஆதரவு அவருடைய பேச்சுக்கு. அதே போல் அவரது மகன் இளம் தலைவர் என போற்றப்படுகிற தேஜஸ்வி யாதவ், அவருக்கும் வந்து அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு, மக்களுடைய ஆதரவு. இதை பார்த்து வந்து அரண்டு போயிருக்காங்க நிதிஷ்குமாரும் அவருடைய கூட்டணி கட்சியான இந்த பாஜகவும். இவங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போக முடியுமான்றதே சந்தேகம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே நிலைமை மாறி இருக்கு. அதே நிலை தான் பக்கத்து மாநிலமான உத்தரப்பிரதேசம், நாட்டிலேயே பெரிய மாநிலம், 80 எம்பிக்கள் அந்த மாநிலத்தில் இருக்காங்க. இந்த மாநிலத்திலும் இதே நிலைமை தான். இப்போ தான் வந்து அவங்க ராமர் கோயில் திறந்தாங்க. இந்த ராமர் கோயிலை வச்சு வாக்குகளை அள்ளிடலாம் அப்படின்னெல்லாம் முடிவு பண்ணாங்க. ஆனால் அந்த ராம் லல்லா அங்கே சிலை திறந்தாங்க இல்லையா, பாலராமர், இந்த ராமர் வந்து அவங்களுக்கு ஒருபோதும் கை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் வட இந்திய ஊடகங்களுடைய கணிப்பாக இருக்குது. அதே போல் பல கருத்து கணிப்புகள் இப்போ ஒவ்வொரு பகுதியாக வந்து கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அதில் அம்பானி அவர்கள் அவருக்கு சொந்தமான நியூஸ் 18 இந்த தொலைக்காட்சி ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுக்குது. அந்த கருத்து கணிப்பில் யார் அடுத்த பிரதமர், இதுதான் தலைப்பு. குறிப்பாக வந்து உத்தரப்பிரதேசம், பீகார் அந்த மாநிலங்களில் எடுக்கிறாங்க அந்த கருத்து கணிப்பை. யார் அடுத்த பிரதமர், கீழே வந்து ராகுல் காந்தி, மோடி, மற்ற அமித்ஷா அல்லது மற்ற தலைவர்கள் அப்படி போடுறாங்க. இதில் ராகுல் காந்திக்கு கிட்டத்தட்ட 70% ஆதரவு. ராகுல் காந்தி தான் பிரதமராக வரணுங்கிறதுல 70% மக்கள் வந்து அவருக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. இதை வந்து அவங்க அப்படியே வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஆனால் சில மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு ப்ரெஷரு, அதை தூக்கிட்டாங்க. ஆனாலும் அதற்குள் காங்கிரஸ் கட்சி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து பரப்பிடுச்சு. உலகம் முழுக்க அந்த கணிப்பு வந்து பரவிடுச்சு. இது வந்து உத்தரப்பிரதேசலே இதான் நிலமுன்னா இன்னும் தெற்கு பகுதிகளெல்லாம் வந்து கணிசமான ஆதரவு காங்கிரஸுக்கு, குறிப்பாக ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்பது தான் இவங்க அத்தனை பேருடைய ஒரே கோஷமாக இருக்கிறது. அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பரவசமாக இருக்குது. அதாவது மதச்சார்பற்ற அத்தனை சக்திகளும் இந்த தலைகீழ் மாற்றத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
வட மாநிலங்களில் பிஜேபியோட செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வந்ததுனால இப்போ தென் மாநிலங்களுக்கு அடிக்கடி அவர் வந்து பயணத்தை மேற்கொள்கிறார். இப்போ கடந்த ஒரு 2-3 மாதங்களிலேயே கூட தமிழகத்துக்கே வந்து அவர் பலமுறை வந்து சென்று விட்டார். இது எல்லாமே வந்து இங்கே வந்து அவர் வெற்றி கனியை எப்படியாச்சும் பறிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவா?
அது உண்மைதான். ஏன்னா வடக்கில் போயிட்டு இவர் எதுவும் அங்கே போயிட்டு எதுவும் வடை சுட முடியாது இனிமேட்டு. ஏன்னா அங்கே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இத்தனை நாள் வந்து யாருக்கும் தெரியாது யாருக்கும் தெரியாதுன்னு மீடியா மூலமாக அதை மூடி மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அங்கே கேள்வி கேட்குறாங்க. இப்போ வந்து பெண்கள் அந்த கேஸ் இருக்குல்ல, கேஸ் சிலிண்டரை தெருவில் வச்சு கொளுத்திட்டு மணி அடித்து வந்து இந்த பாஜகவை கேள்வி கேட்குறாங்க. ஏன்டா நீ வரும்போது எவ்வளோ இருந்தது? 400 ரூபாய் இருந்தது. நீ ஆட்சிக்கு வரும்போது கேஸ் விலை 400 சில்லற ரூபாய் தான் இருந்தது. இன்றைக்கி என்ன விலை? 1200க்கு போயிட்டு இப்போ 1000 ரூபாய்க்கு வந்துக்குது. தேர்தல் வந்துருச்சு அப்படின்னு உடனே 100 ரூபாய் திரும்ப குறைச்சிருக்க. ஸோ 2 மடங்கு விலையை உயர்த்தப்பட்டு விட்டது சமையல் எரிவாயு. அதே மாதிரி தான் பல விஷயங்களுக்கும் வந்து 2-3 மடங்கு அதிகமாக தான் விலை உயர்ந்திருக்க தவிர எதுவுமே வந்து குறையல. நான் ஆட்சிக்கு வந்தால் 6 மாதங்களில் பெட்ரோல் விலையை பாதியாக குறைச்சிருவேன்னு சொல்லி வடை சுட்டாப்புல. ஆனால் 60 ரூபாய் இருந்த பெட்ரோல் விலையை 100 ரூபாய்க்கு மேலே தூக்கிட்டு போனது ஒன்று தான் இவர் பண்ண சாதனை. அதே போல் உரங்கள், விவசாயிகளுக்கு எவ்வளோ துரோகம்னா இதை மாதிரி ஒரு பச்சை துரோகத்தை யாருமே செஞ்சிருக்க முடியாது. விவசாயிகளுக்கு நியாயமாக உரங்களை இலவசமாகவே கூட கொடுக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. நீ உரங்களை இலவசமாக கொடுத்துட்டு நீ கொள்முதல் விலையில் வந்து ரேட்டை கூட குறைச்சிக்க, ஒரு தப்பு இல்லை. ஆனால் உரங்கள் விலையை வந்து எவ்வளோ ஏற்றிருக்காரு தெரியுமா இவர் வந்த பிறகு? அந்த டிஏபி, அதே போல் காம்ப்ளெக்ஸ்ன்ற அது, அதே போல் பொட்டாஷ், இந்த 3 முக்கியமான உரங்களின் விலையும் கிட்டத்தட்ட 50% மேலே அதிகரிச்சிருக்கு. 50% மேலே. இதில் வேறு இந்த லட்சணத்தில் எல்லா உர மூட்டைகளையும் பிஜேபின்னு வேற வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்காங்க வெக்கங்கட்ட பயலுங்க. இதை வந்து பார்க்குற அவ்வளோ பேர் காரி துப்புறான். நீங்கள் உர மூட்டை வாங்க, இந்த உரக்கடைக்கு ஒரு வாட்டி போங்க. இந்த மூட்டையாக வாங்குறான் பாருங்க, அவன் திட்டுற திட்டு மோடி மட்டும் வந்து அந்த இடத்துல நின்னா தூக்கு போட்டு தொங்கிடுவார். அவ்வளோ கேட்குறான். ஏன்னா வந்து அவன் வாங்கின விலைக்கும் இப்போ வாங்குற விலைக்கும் உள்ள வித்தியாசம் 50% அதிகமாக இருக்குது.
இவ்வளோ விலை கொடுத்து உரத்தை வாங்கி போய் போட்டு கொண்டு போய் நம்ம விற்கணும்னா விற்கிற விலையை கூட வந்து நம்மளால் தீர்மானிக்க முடியாது. அடிமாட்டு விலைக்கு வந்து வந்தால் போதுண்டா, எப்படியோ தள்ளினா போதுண்டான்னு சொல்லி தூக்கி எரிஞ்சிட்டு வர்ற நிலைமை தான் வந்து விவசாயிகளுக்கு நிற்கிது. இந்த நிலைமைக்கு முக்கியமான காரணம் இந்த பாஜக அரசு, மோடி. ஏன்னா மக்கள் மேலேயோ அல்லது விவசாயிகள் மேலேயோ ஏழை மக்கள் மேலேயோ அவருக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அவங்க அக்கறையெல்லாம் வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு துறைமுகங்களை தாரவாக்கணும், விமான நிறுவனங்களை தாரவாக்கணும், பெருந்தொழில்களை தாரவாக்கணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து கோடிகளை தள்ளுபடி பண்ணணும். நமக்கு 1 லட்ச ரூபாய் கடன் பேங்க்கில் இருந்தால் இந்த கடனை தள்ளுபடி பண்ணுறான்னா பண்ணவே மாட்டான். 1 லட்ச ரூபாய் வாங்கினீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் கட்டி தான் ஆகணும். ஆனால் அதானி, அம்பானி இந்த குழுமங்களை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் 14 லட்சம் கோடிக்கு மேலே தள்ளுபடி பண்ணியிருக்கான், கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கான், சும்மா கொடுத்துருக்கான் 14 லட்சம் கோடி. யார் வீட்டு சொத்து, யார் வீட்டு காசு அது? யார் இதை இவ்வளோ பெரிய அந்த முதலீட்டை உருவாக்கி வச்சது யார்? தூக்கி வந்து இலவசமாக கொடுத்துட்டு போகிறாரு இந்த மோடி. இப்படி பல மக்கள் விரோத செயல்களை செஞ்சுட்டு இன்னைக்கு போய் சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு எந்த சாதனையுமே இல்லை அவங்கக்கிட்ட. அதனால் அடுத்த 10 வருஷத்தை என்கிட்ட கொடுங்க, நான் இன்னும் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்றார். இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த அமித்ஷான்றவர் சொல்கிறாரு, இந்த எலெக்ஷனில் நீ ஓட்டு போட்டின்னா அடுத்து 25 வருஷத்துக்கு நீ எலெக்ஷனை பற்றி கவலைப்படாதன்றார். பகிரங்கமாக சொல்கிறார் ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சர். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட்டின்னா அடுத்து 25 வருஷத்துக்கு நீ எலெக்ஷனை பற்றி கவலைப்படக்கூடாதான். அப்போ இந்த மூன்றாவது முறையாக பதவிக்கு வந்தால் எலெக்ஷனை ஒழிச்சிருவீங்களோ? திரும்ப எலெக்ஷனை நடத்த மாட்டீங்களா? சைனாவில் வந்து அந்த அதிபர் உட்காந்துருக்கார் பாருங்க, காலம் ஆயுசு உள்ள வரைக்கும் அவர் தான் அதிபர்னு, அந்த மாதிரி அறிவிச்சுக்க போறீங்களா? எனவே இது எந்த அளவுக்கு மக்கள் விரோத சக்திகள் இவங்க அப்படிங்கிறத வந்து இவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. மக்கள் நல்ல வேளை மக்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து இந்த ராகுல் காந்தி போகிற அந்த பாரத ஒற்றுமை பயணம் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பயணத்தில் வட மாநிலங்களில் அவருக்கு கிடைக்கிற ஆதரவை பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ பெரிய செய்தி, இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது, இந்த செய்தி ஒரு மீடியாவிலே வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆதங்கமாக இருக்குது.
சார், சமீபத்தில் இந்த சனாதன விஷயம் வந்து திரும்பவும் பூதாகரம் எடுத்திருக்கு. இப்போ வந்து வட இந்தியாவில் கூட இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து குறிப்பாக நம்ம தமிழகத்தில் விதை போட்டது என்னவோ இங்கிருந்து ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு வந்து இப்போது வட இந்தியாவில் கூட பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
நம்ம ஏற்கனவே அந்த சனாதனம் பற்றி ஒரு பெரிய விரிவான ஒரு இது பேசினோம். பட்டு அதை வந்து அப்போ நம்ம அதை போடாமல் விட்டுட்டோம். ஆக்சுவலாக சனாதனம் அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து அதுக்கு புது புது விளக்கம் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாருமே ஆரம்பத்துலேருந்தே சனாதன தர்மம், வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னென்னா, உங்கள் அப்பா என்ன வேலை செஞ்சானா அதை நீ செய்யணும், நீ ஸ்கூலில் போய் படிக்கிற வேலைலாம் வச்சுக்கூடாது. என்ன ஜாதின்னு சொல்லிட்டு ஆரம்ப நாளில் இந்த வேதங்கள்ன்ற பேரில் வந்து இவங்க ஒரு கற்பிதம் பண்ணாங்களோ அந்த ஜாதிகள் அப்படியே இருக்கணும், இந்த ஜாதிக்குரியவன் இந்த வேலை தான் பார்க்குறோம். இப்படித்தான் வந்து அந்த சனாதனங்கிறது மக்களை பிரிவினைப்படுத்தி வச்சுது.
ஒரே மதம்னு சொல்கிறான். அந்த ஒரே மதத்துக்குள்ள எத்தனை ஜாதிகள், எத்தனை படிநிலைகள், எத்தனை வேறுபாடுகள், இதை அப்படியே காலத்துக்கும் போற்றி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் சனாதனம். சனாதனம்னா புராதனம். ரஜினி சொன்னார்ல, சனாதனம்னா புராதனம். புராதனம்னா என்ன? புராண காலத்தில், ஆதி காலத்தில் இந்த மக்கள் எப்படி அடிமைகளாக இருந்தாங்களோ, எப்படி வேறுபாடுகளோடே இருந்தாங்களோ, அது அப்படியே வந்து காலத்துக்கும் தொடரணும். அதுதான் வந்து சனாதனம். அதுதான் அதுக்கு அர்த்தம். இவங்க சொல்கிற அந்த புராதனமாகவே இருந்தால் கூட அதுக்கு அர்த்தம் அதுதான். இதை ஒழிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் பேசினார். அவர் யாருன்னா இந்த தமிழகத்தின் இளம் தலைவராக கால்பதிக்க ஆரம்பித்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த இளைஞனுக்கு உள்ள அந்த அந்த வேகமும் அந்த அந்த முதிர்ச்சியான பேச்சும் கூட பலருக்கும் இல்லை. அவர் பேசின பேச்சில் வந்து உறுதியாக நின்னார். சனாதனத்தை கொரோனாவை எப்படி ஒழிச்சுமோ அது போல சனாதனத்தை வேரோடு ஒழிக்கணும் அப்படின்னு பேசினார். உடனே வந்துருச்சு இவங்களுக்கெல்லாம். யாருக்கு? இந்த பார்ப்பனர்கள் அந்த கூட்டம் இருக்கு பாருங்க, மொத்த பேருக்கு வந்து பற்றிக்கிட்டு வந்துருச்சு. உடனே வந்து உதயநிதியை வந்து கைது பண்ணணும், அல்லது உதயநிதி பதவியை பிடுங்கணும், உதயநிதி மேலே இந்தியா முழுக்க பல பகுதிகளில் வந்து வழக்கு போட்டு அவரை வந்து கோர்ட்டுக்கு இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இதை வந்து பூதாகாரமாக வந்து அவங்க கிளப்புனாங்க. அதே போல் இந்த உதயநிதியுடைய பேச்சால் அந்த இந்தியா கூட்டணியே வந்து ஆட்டம் கண்டுடுச்சு, அங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாம் வந்து திமுகவுக்கு எதிராக போயிடுச்சு, அப்படியெல்லாம் வந்து பெருசாக வந்து அவங்க ஊதி பெரிதாக்கினாங்க. கோர்ட்டில் வழக்கு பதிவு செஞ்சாங்க. எங்கெங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் பேசின ஒரு பேச்சுக்கு ராஜஸ்தானில் வழக்கு பதிவு பண்ணுறான், காஷ்மீரில் வழக்கு பதிவு பண்ணுறான். சரி பண்ணுங்கடா பார்த்துக்கலான்ட்டு அவர் அமைதியாக இருந்தார். உதயநிதியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பேச்சில் எங்கேயுமே பின்வாங்கலை. கடைசி வரை நான் சொன்னதில் எந்த தவறும் இல்லை, வேண்டுமானால் இதை இப்போ ஒரு விவாதமாக வச்சுக்கலாம், கோர்ட்லேயே ஒரு பெரிய விவாதமாக வச்சுக்கலாம், அப்போ தான் வந்து சனாதனம்னா என்னன்னு மக்களுக்கு தெரியும், இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது, இது எவ்வளோ வந்து மோசமான ஒரு விஷயங்கிறது இந்த உலகத்துக்கு புரியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையட்டும்னு சொல்லிட்டு உதயநிதி விவாதத்துக்கே நான் தயார் அப்படின்ட்டார். உடனே வந்து அந்த அந்த நீதிபதிகளும் சரி அல்லது இந்த பார்ப்பனர் கூட்டமும் சரி, எங்கடா வந்து இது ஒரு பெரிய பூதாகரமாக வந்துருமோன்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. இதை வந்து ஒரு விவாதமாக்குனா பலரும் பேச ஆரம்பித்தா இந்த சனாதனத்தினுடைய மோசமான தன்மைகள் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்லையா? உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கை வந்து வேற மாதிரி திசை திருப்புறாங்க. அதாவது இந்த உதயநிதியின் பேச்சை வேறு மாதிரி திசை திருப்புறாங்க. அவர் இந்து மத விரோதி, உடனே இந்து மத விரோதி அவர், இந்துக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடக்கூடாது, இவருடைய பேச்சு வந்து வட இந்தியாவில் உள்ள அவ்வளோ இந்துக்களையும் வந்து புண்படுத்திருச்சு, இப்படியெல்லாம் வந்து அவங்க இட்டு கட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேலையாக அந்த வழக்குக்கு வந்து ஒரு முடிவு கிடைச்சிருக்கு உயர்நீதிமன்றம் மூலம். அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டார். இதில் வந்து நீங்கள் கேட்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது, ஆட்சேபனை தெரிவிக்க ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த கருத்துரிமை என்பது எல்லாருக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு. அதனால் அவருடைய பதவியை வந்து அவர் பதவியிலிருந்து நீக்கிறதோ அல்லது ஏன் அந்த பதவியில் தொடர்றாருன்றதோ கேள்வியெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவங்களும் வந்து என்னென்னா, அவங்களும் சனாதனவாதி தானே, யார் இந்த தீர்ப்பு சொன்ன நீதிபதியும். அதனால் அவங்க போகிற போக்கில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. சனாதனம் அப்படிங்கிறது முழுக்க வந்து எதிரானது, மக்களுக்கு எதிரானது அப்படின்னு நீங்கள் பரப்பாதீங்க அப்படின்னு ஒரு கருத்தையும் வந்து அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு வட இந்தியா முழுக்க இந்த சனாதனத்தினுடைய சழக்குகள், இந்த சனாதனத்தினுடைய அழுக்குகளை பற்றி அங்கே வச்சு கிழிக்கிறாங்க அவ்வளோ பேரும். இன்று மீண்டும் பெரியார் இந்தியா முழுக்க பேசப்படுகிறார். பெரியார் எதை ஒழிக்கணும், எந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரோ அந்த சனாதனத்தை பற்றி இப்போ எல்லாருமே பேசுகிறாங்க. ராகுல் காந்தி பெரியாரை பற்றி பேசுகிறார். போகிற இடங்கள்லாம் இந்த சனாதனத்தினுடைய தீமை என்னங்கிறத பேசுகிறாங்க. எனவே உதயநிதி, ஆ ராசா இந்த மாதிரியான தலைவர்கள் இங்கே சனாதனத்துக்கு எதிராக பேசின மாதிரியே இன்னும் திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிற அவ்வளோ பேரும் இதை பேச வேண்டியிருக்கு. பேசுனாங்கன்னா மீண்டும் இந்த மாதிரியான எதிர்கருத்து சொல்கிறவங்க வந்து அடங்கி போயிடுவாங்க. நீங்கள் 80களில் ஜாதி வித்தியாசம் அவ்வளோ இருந்த காலத்தில், மத வித்தியாசங்கள் அவ்வளோ இருந்த காலத்திலேயே வந்து தைரியமாக நாத்திகம் பேசுனாங்க, இந்த சனாதனத்துக்கு எதிராக பேசுனாங்க, மூட நம்பிக்கைக்கு எதிராக அவ்வளோ போல்டாக வந்து அத்தனை பேரும் பேசுனாங்க. ஆனால் காலம் மாறி இவ்வளோ பேர் படித்தவங்க, லிட்ரேட் ஸ்டேட் ஆகிடுச்சு தமிழ்நாடு. இந்த காலகட்டத்தில் திரும்ப நம்ம அந்த கருத்தை பேசுகிறதுக்கு தயங்குற ஒரு நிலைமை வந்துருச்சு. அது இருக்கக்கூடாது. உதயநிதி, ஆ ராசா இந்த மாதிரியான தலைவர்கள் தான் இப்போ தேவை இந்த தமிழ்நாட்டுக்கு. எல்லோருமே திமுகவிலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி எல்லோருமே இதை பற்றி பேசணும்.